வந்தே மாதரம். இப்போ தமிழக அரசு தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம் சொல்லி ஒரு DO letter போட்டார். Secretariat Chennai DO letter 1137 அதெல்லாம் போட்டு 26/11/24. அதாவது கிரீவன்ஸ் பெட்டிஷன், பொதுமக்கள்கிட்ட கிரீவன்ஸ் பெட்டிஷன் வந்ததுன்னா 3 நாளைக்குள்ளே அக்னாலஜ் பண்ணணும். 3 டேஸ்க்குள்ளே அக்னாலஜ் பண்ணணும். ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு பண்ணணும். என்ன அப்புறம் அந்த கிரீவன்ஸ் பெட்டிஷனில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கிறது ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அக்னாலஜ் வந்து 3 நாளைக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தார். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போயிருக்காது, ஹைகோர்ட்டுக்கும் போயிட்டுருக்கு. சரி, என்ன அவருக்கே ஒரு லெட்டர் போட்டேன் 24/12. இது எனக்கு கிடச்சது 26/11. எனக்கு கிடச்ச உடனே அவருக்கு லெட்டர் போடுறேன் 26/11. அவர் தான் திரு முருகானந்தம், சீஃப் செக்ரட்டரி, செக்ரட்டரி. ஐயா, நான் இந்த மாதிரி காஞ்சிபுரம் கலெக்டர்கிட்ட எங்கள் கம்ப்ளைண்ட் ஒன்று போயிருக்கு, அது மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு, அதனால் அவருக்கு டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெட்டிஷன் போடுறேன். அவரும் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கல. அந்த 3 நாளைக்குள்ளே அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க சொன்னா பார்த்தீங்களா, இவர் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கல. இது வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், அவருக்கு ஒரு தபால் போடுறேன். அது என்ன தபால்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னு ஒன்று இருக்குது. 4730 கோடி கொள்ள போயிடுச்சு, 3 வருஷத்தில் 4730 கோடி மணல் கொள்ள போயிடுச்சு, அதை நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு. அவங்க வந்து டிஜிபிக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. அதை டிஜிபி வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணார்? அதனால் அவர்கிட்ட கேட்டேன், 3 நாளைக்குள்ளே அக்னாலஜி பண்ணுங்கள், kindly acknowledge receipt of this letter அப்படின்ட்டு. அது 28/12/2024. ஒரு மாதம் முடிய போகுது, இன்ன வரைக்கும் அக்னாலஜ்மெண்ட் கிடையாது. அப்புறம் பாவம் ஆர்கே நகரில் ஒருத்தர் தீ குளிச்சார், அந்த மாதிரி தீ குளிக்காமல் என்ன பண்ணுறது? இது 2008 நான் மணல் யாத்திரை வந்தது, தூத்துக்குடி தியாகி செல்லப்பாண்டியன் செல்ல வாசலில் தாமிரபரணி ஆற்று மணலை கொஞ்சம் வைக்கிறேன். இது வந்து ஒரு பேட்டி எடுத்து போட்டாங்க குமுத ரிப்போர்ட்டரில், இனிமேல் மியூசியத்தில் தான் மணலை வைக்க வேண்டும். 2008 யாராவது கொஞ்சம் கவனிச்சிருந்தாங்கன்னா அந்த மணல் கொள்ளையை ஓரளவுக்கு தடுத்துருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் இவர் தான் சேகர் ரெட்டி, எல்லா கட்சிக்காரரும் எங்களிடம் பணம் வாங்கினார்கள், இந்த மணல் கொள்ளை அடித்ததுனால இவர் ஏதோ கைது பண்ணி வச்சுருந்தாங்க, அவர் விட்டாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் வாங்கினாங்கன்னு சொல்கிறியப்பா, நான் வாங்கலைன்னு சொல்லி ஜூனியர் கூட நான் லெட்டர் போட்டேன். ஐயோ நான் வாங்கலை அப்படின்னு ஒரு லெட்டர் போட்டேன். ஆனால் யாரும் எதுவும் மதிக்கிறது கிடையாது, இது போராடி பயன் இல்லை அப்படின்னு சொல்லி கல்கியிலே வந்தது. என்னுடைய பேட்டி எடுத்து போட்டாங்க, மணல் கொள்ளையை பற்றி போராடி பயன் இல்லைன்னு சொல்லி. இதான் அந்த கல்கி இஷ்யூவில். இது எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு அரசு ஆணைன்னு ஒன்று இருந்ததுன்னா 3 நாளைக்குள்ளே அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும், ஒரு மாதத்துக்குள் தீர்ப்பு கொடுக்கணும்னு சொன்ன அப்புறமும் நான் இவ்வளோ முக்கியமான சமாச்சாரம் 4730 கோடி சமாச்சாரத்துக்கு என்ன பண்ணினீங்க அப்படின்னு கேட்டால் டிஜிபி பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு, சீஃப் செக்ரட்டரி பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அக்னாலஜ் பண்ண மாட்டேங்கிறாரு. ஒரு இடத்துக்கு கோர்ட்டுக்கு போக முடியாது. கோர்ட்டுக்கு போயிட்டு ஏற்கனவே இப்போ ஹைகோர்ட்டில் எப்படி பொதுநல வழக்கு போட்டாலே 5 வருஷம் ஆச்சு எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாடு எவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறது நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஜாக்கி நெல்லை ஜெயமணி பேரில் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு பையனா போலீஸில் இன்ஸ்பெக்டர் இருந்தவங்களாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் போராட்டத்தை விடாமல் நடத்திக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.